வணக்கம். Seithi Surukkam. பரம ரகசியம் ஓ பி எஸ் பீடிகை. சென்னை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில்ல அண்ணாதுரை நினைவு தினத்தை முன்னிட்டு பொது விருந்து நிகழ்ச்சி நடந்தது. இதுல பங்கேற்ற துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி பேச்சுவார்த்தை பரம ரகசியமா நடக்குதுன்னு சொன்னாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை உணர்வுள்ள கூட்டணி கட்சிகள், அரசியல் ரீதியான கட்சிகள், மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் இவைகளெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கூட்டணி அமைப்பதற்கு விருப்பம் தெரிவித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது பரம ரகசியம். அந்த ரகசியம் முடிச்சு அவிழ்க்கப்பட்டவுடன் உங்களுக்கு தான் முதலில் தெரிவிக்கப்படும்.
இன்றே தேர்தல் பணியை துவங்க நிர்மலா சீதாராமன் வேண்டுகோள். லோக்சபா தேர்தலுக்கு வியூகம் வகுக்க கோவையில பாரதிய ஜனதா பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டம் நடந்தது. ராணுவ அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசும்போது கூட்டணி யாரோடன்னு காத்திருக்காம இன்னைக்கே தேர்தல் பணியை துவங்கணும் அப்படின்னு கட்சியினருக்கு அறிவுறுத்துனாங்க.
மோடி ஐயா பண்ணது தமிழ்நாட்டுக்கு என்னன்னு சொல்ல வேண்டிய பொறு பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கா இல்லையா? ஏன் நம்ம தயங்குறோம்? தயக்கம் இல்லாம போங்க. கூட்டணி வருமா இல்லையான்றதுக்கு வெயிட் பண்ணாதீங்க.
விவசாயிகள் உதவித்தொகை உயரும், ஜேட்லி உறுதி. சிறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகைன்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்குது. அத ஒரு நாளுக்குன்னு கணக்கிட்டா பதினேழு ரூபாய் தான் வருதுன்னு ராகுல் குறை கூறினாரு. முக்கிய திட்டத்தை கிண்டலடிக்கும் ராகுல் வளரணும் இன்னும் அப்படின்னு மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி சொல்லியிருக்காரு. தாம் போட்டியிட போவது கல்லூரி மாணவர் சங்க தேர்தலுக்கு இல்ல, லோக்சபா தேர்தலுக்குன்றத ராகுல் உணரணும்னு சொன்னாரு. விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அரசு செயல்படுத்திட்டு வருது. அரசின் நிதிநிலை முன்னேற்றம் காணும்போது விவசாயிகளுக்கு உதவித்தொகையும் உயரும்னு ஜேட்லி உறுதியளிச்சாரு. திருப்பதி கோயிலில் மூன்று தங்க கிரீடம் மாயம். திருப்பதியில கோவிந்தராஜ சுவாமி கோயில் இருக்குங்க. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொந்தமான இந்த கோயில்ல உற்சவ மூர்த்திகளான ஸ்ரீதேவி பூதேவி சமேத கோவிந்தராஜ சுவாமி உற்சவர்களுக்கு அலங்கரிக்க பயன்படும் மூணு தங்க கிரீடம் மாயமாகி இருக்குது. தேவஸ்தான அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் விரைந்து சென்று அர்ச்சகர்கள் ஊழியர்கள் கிட்ட நள்ளிரவு முதல் விசாரிச்சுட்டு வராங்க. கோயிலை சுத்தி இருக்கிற குப்பை தொட்டியில மறைச்சு வச்சிருக்கலான்ற சந்தேகத்துல குப்பைகளெல்லாம் கொட்டி போலீசார் தேடினாங்க. சிசிடிவி கேமராக்கள்ல பதிவான காட்சிகளும் தீவிரமா ஆராயப்பட்டு வருது. ஒவ்வொரு கிரீடமும் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ தங்கத்தால் ஆனதுன்னு தேவஸ்தான வட்டாரங்கள் கூறுது. மாயமான தங்க கிரீடங்களை கண்டுபிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதா திருப்பதி போலீஸ் சூப்பிரண்ட் அன்புராஜ் சொன்னாரு. எப்படி எறா விப்பன்னு கேட்ட மூதாட்டிக்கு அதிகாரி அட்வைஸ். பதினாலு வகை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு புத்தாண்டிலிருந்து தடை விதிச்சிருக்கு அரசு. அப்படி இருந்தும் மார்க்கெட்ல திரும்பவும் கேரி பேக்குகள்லாம் தலை தூக்க துவங்கியிருக்குது. காசிமேடு மீன் மார்க்கெட்ல அதிகாரிகள்லாம் அதிரடி சோதனை நடத்தி கேரி பேக்குகளெல்லாம் பறிமுதல் செஞ்சாங்க. அப்போ ஒரு வயசான பாட்டி கவரை புடுங்கிட்டு போனா எப்படி எறா விப்பேன்னு சோகத்தோட கேட்டாங்க. மாற்று பொருளை பயன்படுத்துவது பத்தி அவங்களுக்கு அதிகாரி புரிய வச்சுட்டு போனாரு.
நான் உங்களுக்கு கவர் தரேம்மா, எப்படி கொடுக்கணும்னு சொல்றேன். உள்ள போகாதீங்க. இதுதான் பிளான். இது துணி பை, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. மக்களை எடுத்துட்டு வர சொல்லுங்க. நீங்க கொடுங்க, எல்லாம் கொஞ்சம் கொடுங்க.
பிறந்த நாளில் போலீஸ் தற்கொலை. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் ஆயுதப்படையில போலீஸ்காரரா கடந்த ஆண்டு சேர்ந்தாரு. கீழ்ப்பாக்கம் ஐஜி அலுவலகத்துல சனிக்கிழமை இரவு பணியில ஈடுபட்டிருந்தாரு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மணிகண்டனுக்கு பிறந்த நாள். ஐஜி அலுவலகத்திலேயே அதிகாலையிலேயே நண்பர்களோட கேக் வெட்டி கொண்டாடினாரு. கொஞ்ச நேரத்திலேயே துப்பாக்கியால சுட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. பணிச்சுமைய காரணங்காட்டி போலீசார் தற்கொலை செய்வது அடிக்கடி நடக்குது. மணிகண்டன் தற்கொலைக்கு காரணம் பணிச்சுமையா, சொந்த பிரச்சனையான்னு போலீசார் விசாரிக்கிறாங்க. போலீசாருக்கு வார விடுப்பு வழங்க வேண்டுன்ற கோரிக்கைய தொடர் தற்கொலைகள் வலுப்படுத்தி இருக்குது. ரயில் தடம் புரண்டு ஆறு பேர் பலி. பீகார் மாநிலம் ஜோக்பானியில இருந்து டெல்லிக்கு சீமாஞ்சல் எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டுச்சு. வைஷாலி மாவட்டத்துல அதிகாலையில போன போது ரயிலோட பதினோரு பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. ஆறு பயணிகள் உயிரிழந்துட்டாங்க. முப்பது பேர் படுகாயமடைஞ்சாங்க. தண்டவாள விரிசல் தான் விபத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்குது. ரயில்கள் வேகமா செல்ல தரமான தண்டவாளம் அவசியம். பழைய தண்டவாளங்களை மாத்தாதது, போதுமான பராமரிப்பு இல்லாதது போன்ற காரணங்களால் தான் ரயில்கள் தடம் புரள்வது தொடர்கதையா நடக்குது.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.